வணக்கம் நண்பர்களே. நம்ம திட்டமிட்டபடி நாளைக்கு பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை அன்று கோயம்புத்தூரில் சின்ன வேடம்பட்டின்ற இடத்துல இருக்கிற கௌமார மடாலயம் என்கின்ற பிரசித்தி பெற்ற முருகன் ஆலயத்தில் அமைந்திருக்கின்ற ஜோதி மண்டபத்தில் கோவை ஜோதிட திருவிழா நடக்க இருக்கிறது. நான் ஆல்ரெடி இன்றைக்கி கோயம்புத்தூருக்கு வந்துட்டேன். விழா ஏற்பாடுகள்லாம் சிறப்பாக செஞ்சுருக்கிறோம். ஸோ கோவையை சுற்றி இருக்கின்ற அனைத்து ஜோதிடர்களும் நண்பர்களும் பெருமக்களும் ஜோதிட ஆர்வலர்களும் இந்த விழாவில் கலந்து கொள்ள அன்புடன் இருகரம் கூப்பி அழைக்கிறேன். விழா ஏற்பாடுகள் சிறப்பாக செய்யப்பட்டிருக்கிறது. விருந்து உபசரிப்புகளுக்கான அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கிறது. அனுமதி இலவசம். நிறைய பேச்சாளர்கள் வர இருக்கிறார்கள். நிறைய மென்பொருள்களை பற்றி பேச இருக்கிறோம். ஜோதிடம் சார்ந்த நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொள்ள இருக்கிறோம். ஒரு மிகப்பெரிய நெட்வொர்க்கிங் ஈவெண்ட்டாக இது இருக்கும். ஸோ I உங்களை பர்சனலாக வந்து வாங்கன்னு கூப்பிட்றேன். கோயம்புத்தூருக்கு யாரெல்லாம் வர முடியுமோ, பெங்களூர்ல இருந்தோ, மைசூர்ல இருந்தோ, இங்கே ஈரோடு, திருச்சி, மதுரை, கோயம்புத்தூருக்கு யா யாரெல்லாம் வந்துட்டு போக முடியுமோ அவங்கெல்லாம் வந்து இந்த விழாவில் கலந்து கொள்ள வேண்டும் என்று அன்புடன் அழைக்கிறேன். இது ஒரு நல்ல ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். கோயம்புத்தூரில் இருக்கிற நண்பர்கள் வந்து இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை மிகச்சிறப்பாக செய்திருக்கிறார்கள். அதனால் இந்த விழாவை வெற்றி விழாவாக ஆக்கித்தர உங்கள் அனைவரையும் அன்புடன் அழைக்கிறேன். இது ஒரு கூட்டு முயற்சி. அனைவரும் வருக, ஜோதிடம் வளர்க. இந்த இந்த விழா நடக்கின்ற இடத்திற்கு எப்படி வருது அப்படின்ற அந்த டைரக்ஷன்ஸ் வந்து இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்லேயோ இல்லை இந்த கீழே டிஸ் கமெண்ட்டில் போடுறேன் நான். அதை ஃபாலோ பண்ணி வாங்க. நாளை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.